வணக்கம். இந்த படங்களில் தெரிகிற பொருட்களோட தமிழ் பெயர்கள் என்னென்னு உங்களுக்கு தெரியுதா? யோசிச்சு பாருங்கள். தெரியாதவங்க வீடியோக்குள்ளே வாங்க, தெரிஞ்சுக்கலாம்.
அரைவி, வரையப்பம், இயங்குபடி, அரத்தி, இடைவார், வெட்டுக்குறடு, உணவடம், வரைமெழுகு, மெத்திருக்கை, ஊராம்பி, முடுக்காணி, கற்பலகை, மின்னோக்கி, கூராக்கி, கவ்வி, காட்சி பேழை, மின்னூட்டி, சரக்குந்து, பொதியப்பம், நிலைப்பேழை, சலவை பொறி, தொடரி, சோளப்பொறி, துளைப்பான், தள்ளுவண்டி, செருகி, தோல் சீவி, சோரடுகலன், தேய்ப்பி.
இப்போது படங்களை பார்த்து தமிழ் பெயர்களை ஒரு முறை சொல்லி பாருங்க. நன்றி.